என் தாயும் தந்தையும் எனக்காக எல்லாவற்றையும் செய்து தந்திருக்கிறார்கள். நான் அடிக்கடி என் வாலிபர்களுக்கும் யுவதிகளுக்கும் படிக்கிற பிள்ளைகளுக்கும் சொல்லிக் கொள்கிற ஒரு விஷயம் இருக்கிறது. உன் தாயும் தந்தையும் உன் சகோதரனும் சகோதரியும் வெளிநாடுகளில் இருந்தும் உள்நாடுகளில் இருந்தும் கஷ்டப்பட்டு உழைத்து உன் கையிலே ஒரு கையடக்க தொலைபேசியை அவர்கள் வாங்கி தருகிறார்கள். அவர்கள் நீ படிக்க வேண்டும், நீ தேட வேண்டும், வாசிக்க வேண்டும், நீ உலகத்தை அறிய வேண்டும் என்பதற்காக வாங்கி தருகிறார்கள் என்றால் அது வெறுமனே ஒரு கையடக்க தொலைபேசி அல்ல, உன் பெற்றோரின் ஒட்டுமொத்த நம்பிக்கை அது. என் பிள்ளை வழிதவர மாட்டாள், என் நம்பிக்கையையும் அமானிதத்தையும் பாதுகாப்பாள் என்கிற பெற்றோரின் ஒட்டுமொத்த நம்பிக்கை அது. அந்த நம்பிக்கைக்கு நீ செய்கிற துரோகம், நம்பிக்கை துரோகம் என்கிற பெரும் பாவம், நம்பிக்கை துரோகம் என்கிற பெரும் பாவம். பெற்றோர் அல்லாஹுக்கு அடுத்ததாக, அல்லாஹுவின் தூதருக்கு அடுத்ததாக இந்த பூமியில் நேசிக்கப்பட வேண்டிய உறவு பெற்றோர். அந்த பெற்றோர் நீ செய்கிற தவறையும் நீ செய்கிற பாவத்தையும் காதலையும் காணுகிற பொழுது நீ விட்டுவிடு என்று அவர்கள் சொல்லுகிற பொழுதெல்லாம் இல்லை விட்டுவிட மாட்டேன் என்ற ஒத்தை காலிலே நின்று ஒற்றை மூச்சோடு நின்று அந்த திருமணத்தையோ அல்லது அந்த காதலையோ ஜெயிக்க வைக்க வேண்டும் என்று போராடுகிற போராட்டத்தில் துடித்து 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 அவமானத்தால் அப்படியே கருகி போய் கண்ணீர் வடிக்கிற பெற்றோர்கள், பெற்றோர்களுடைய மனதை நோவினைப்படுத்துதல் உகூகுல் வாலிதைன். இந்த உலகத்தில் அல்லாஹ் அதனுடைய தண்டனையை இந்த உலகத்திலேயே தருகிற மிக பெரும் பாவம் அது. இந்த உலகத்திலேயே அல்லாஹ் அதனுடைய தண்டனையை தருகிற மிக பெரும் பாவம் அது. இப்படி ஒட்டுமொத்த பாவங்களின் பெரும் பாவங்களின் ஒட்டுமொத்த வடிவமாய் மாறிப்போயிருக்கிற காதலை ஒரு கட்டத்தில் போராடி ஜெயித்து விட்டோம், வாழ்க்கையில் வென்று விட்டோம். என் தாயை அவமானப்படுத்தி, என் தந்தையை அவமானப்படுத்தி, என் குடும்பத்தை கேவலப்படுத்தி, என் சகோதரர்களை எல்லாம் சமூகத்தில் தலை காட்ட முடியாமல் மாற்றி, ஏதோ நான் ஓடிப்போய் முடித்து விட்டேன் அல்லது வெற்றி பெற்று விட்டேன், இனி முடியாது என்கிற கட்டத்தில் வேண்டா வெறுப்பாக என் தந்தையை நிர்பந்தித்து, என் தாயை நிர்பந்தித்து இந்த திருமணத்தை முடித்து விட்டேன் என்று நினைக்கிற ஒவ்வொரு வாலிபனும் ஒவ்வொரு யுவதையும் புரிந்து கொள்ளுங்கள், இந்த உலகம் அல்லாஹுடைய பூமி. இது இந்த பூமியில் நடக்கிற அதிகாரம் அல்லாஹுக்கு சொந்தமானது. அவனை எதிர்த்து அவன் தடுத்த அத்தனை காரியங்களையும் செய்து கொண்டு, அவன் பாவமாக்கிய அத்தனையையும் பகிரங்கமாக செய்து கொண்டு நீங்கள் செய்கிற இந்த அநியாயத்தை அவன் கண் மூடி காதை மூடி மௌனமாக அங்கீகரிப்பான் என்று நினைக்கிறீர்களா? மௌனமாக பார்த்து கொண்டிருப்பான் என்று நினைக்கிறீர்களா? வல்லதீன கத்தபூ பிஆயாத்தினா சனஸ்தத்ரிஜுஹும் மின் ஹைஸு லா யஅலமூன்.
எங்களுடைய அத்தாட்சிகளை எல்லாம் பொய்ப்பித்துக் கொண்டு, எங்களுடைய வசனங்களை எல்லாம் பொய்ப்பித்துக் கொண்டு பாவங்களோடு வாழுகிறவர்களை நாங்கள் படிப்படியாக பிடிப்போம் என்று அல்லாஹ் சொல்லுகிறானே. ஆறு வருட காதல், ஒன்பது வருட காதல், ஒன்பதாம் ஆண்டிலிருந்து காதலித்தோம், பத்தாம் ஆண்டிலிருந்து காதலித்தோம், பல்கலைக்கழகம் தாண்டி வந்து முடித்திருக்கிறோம், ஆறு மாதத்தில் விவாகரத்து, ஒரு வருடத்தில் விவாகரத்து. ஏன் அண்மையில் ஒரு திருமணம் பிரிவுக்கு வந்தது. ஒன்பதாம் ஆண்டிலிருந்து காதலித்திருக்கிறார்கள், ஒன்பது வருடங்கள் கழித்து திருமணம் முடித்திருக்கிறார்கள். வரும் ஒரே மாதம், ஒரே மாதம் திருமணம் விவாகரத்துக்கு வந்திருக்கிறது. அதற்கிடையில் இதுவரைக்கும் அவர்கள் திருமண பதிவு கூட செய்யவில்லை, அரசாங்க திருமண பதிவு கூட செய்யவில்லை. ஆனால் திருமணம் விவாகரத்துக்கு வந்து நிற்கிறது. என்ன காதல், என்ன நேசம்! உன் பத்து வருட அன்பு, உன் எட்டு வருட அன்பு, உன் ஏழு வருட அன்பு, உன் வாழ்க்கையில் நீதான் வாழ்க்கை என்று ஓடி ஓடி உருகி உருகி போராடி போராடி காதலித்த காதலை ஒரு வருடம் உன்னால் தக்க வைக்க முடியவில்லை என்றால் ஏமாந்து போய்த்தானே இருக்கிறோம், ஏமாந்து போய்த்தானே இருக்கிறோம். இப்பொழுது புரிகிறதா? அல்லாஹ் ஒருத்தன் இருக்கிறான் இந்த பூமியில், அல்லாஹ் ஒருத்தனுடைய ஆட்சி இந்த பூமியில் இருக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுவை எதிர்த்து நிற்கிறோமா? அல்லாஹுடைய மார்க்கத்தை எதிர்த்து நிற்கிறோமா? அல்லாஹுடைய அதிகாரத்தை எதிர்த்து கேள்வி கேட்க போகிறோமா?